أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي محكم التنزيل: استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيع يوم القيامة. الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ் அவர்களுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும், குறிப்பாக நம்முடைய குடும்பங்களிலே காலம் சென்ற முன்னோர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வாழும் காலம் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து அதன் அடிப்படையிலேயே வாழ்ந்து அதை சொல்லியே மரணிக்கின்ற பாக்கியத்தினை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளித்து பேரானந்தம் கொள்ளக்கூடியவர்களை நம்மையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. நிகழ்கின்ற மழைக்காலத்தில் போதுமான நல்ல மழைகளை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் மழை தேவை உடையதாக இருக்கின்றதோ அந்த பகுதிகளுக்கு அல்லாஹ் தஆலா நல்ல மழைகளை தந்தருள்வானாக. தமிழகத்திலும் இந்த வடகிழக்கு பருவமழை பொழிகின்ற எல்லா பகுதிகளிலும் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் அனைத்தையும் ரொம்பி அதன் காரணமாக விவசாயம் பெருகுவதற்கு அல்லாஹ் தஆலா காரணமாக இருப்பானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு நபி மொழி அபூ தாவூத் எனும் ஹதீஸ் நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இஸ்னத்தானி மா துரத்தானி, இரண்டு நபர்கள் கேட்கின்ற துவா மறுக்கப்படாது, மறுக்கப்படாமல் இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அத்துவாஉ இந்த நிதாய், பாங்கு சொல்லி முடித்ததும் கேட்கப்படுகிற துவா. இரண்டாவதாக தஹ்தல் மதர், மழை பொழிந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் கேட்கப்படுகின்ற துவா. இந்த இரண்டு துவாக்களும் திரை இல்லாமல் இறைவனிடத்தில் உடனே ஒப்புக்கொள்ளப்படும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். மழை காலம் பருவ காலம் என்று சொல்லுவார்கள். உண்மையாகவே நம்முடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படுவதற்கான ஒரு பருவ காலம்தான் இந்த மழைக்காலம். மழை பொழிந்து கொண்டிருக்கும் போது நாம் நம்முடைய தேவைகளை முன்னிறுத்தி அல்லாஹ் தஆலாவிடத்தில் கேட்கின்ற போது அது இறைவனால் ஒப்புக்கொள்ளப்படுகிறது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். முஸ்லிம்ல ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல்ல இருந்தபோது ஒரு நாள் மழை பெய்யுது, நல்ல மழை பெய்யுது. அந்த மழையை ஓசையை கேட்டதுமே, நல்ல வேகமா மழை பெய்யுது, மழை சத்தத்தை கேட்டதுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மெஹராப்ல உட்கார்ந்து இருந்தாங்க. அங்கிருந்து புறப்பட்டு நேரா ரோட்டுக்கு வந்துட்டாங்க. ரோட்ல மழை அவ்வளவு வேகமா அடிக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய சட்டையினுடைய பட்டன்களை எல்லாம் திறந்து விட்டு வலது தோள் புஜத்தை அப்படி காட்டுறாங்க. மழை தண்ணீர் தன்னுடைய மேனியில அப்படி நேரடியா விழுகிற மாதிரி தன்னுடைய தோள் புஜத்தை காட்டுறாங்க. பிறகு இந்த பக்கத்தை காட்டுறாங்க. பிறகு ஆடைகளை தூக்கி கொண்டு கால்களை நீட்டிக்கிறார். உடம்பு ஃபுல்லா மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனா அந்த மழை தண்ணி நேரடியா நம்ம மேல வந்து விழுகணும்னு சொல்லி ஆடைகளை விலக்கி காட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்ப பக்கத்துல இருந்த சஹாபாக்கள் எல்லாம், அல்லாஹ்வின் தூதரை ஏன் இப்படி நீங்கள் செய்கிறீர்கள் என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லி அன்னஹு ஹதீசுன் அஹதின் பி ரப்பிஹி, இந்த மழை புதியதாக அல்லாஹ் தஆலாவிடத்திலிருந்து வருகிறது, இது அல்லாஹ்விடத்திலிருந்து வருகிற புதிய மழை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். இந்த புதிய மழையை வரவேற்கும் விதமாக நான் இப்படி நடந்து கொள்கிறேன்.
அல்லாஹ்விடத்திலிருந்து ஏதோ ஒரு செய்தியை இந்த பூமிக்கு கொண்டு வருகிறது. நல்ல மரங்களை உருவாக்க வேண்டும், செடிகளை உருவாக்க வேண்டும், மனிதர்களுக்கு பயன்மிக்கதாக நாம் இருக்க வேண்டும் என்கிற ஏதோ ஒரு செய்தியை இந்த மழை கொண்டு வருகிறது. அதற்கு நான் மரியாதை கொடுக்கும் விதமாக நான் இப்படி நடந்து கொண்டேன் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் போது இந்த வார்த்தையை அழகா சொல்லுவாங்க, ஹதீஸுன், புதிய மழை என்று சொல்வார்கள். பொதுவாக ஒரு மனிதன் இறந்து போயிட்டா, ஒரு ஆடு இறந்து போயிட்டா, ஒரு கோழி இறந்து போயிட்டா, ஒரு செடி ஒரு மரம் இறந்து போயிட்டா அந்த உயிர் இறைவனிடத்தில் போயிடுது. மீண்டும் ஒரு மனுஷன் பிறக்கிறான், மீண்டும் ஒரு செடி உருவாகுது, மீண்டும் ஒரு மாடு பிறக்குது, மீண்டும் ஒரு கோழி பிறக்குது. இப்ப ஏற்கனவே எடுக்கப்பட்ட உயிரை இறைவன் அவைகளுக்கு கொடுக்கிறானா இல்ல புதுசு கொடுக்கிறானா என்று கேட்டால், நம்ம கிட்ட மறுஜென்மங்கிறது கிடையாது இஸ்லாத்துல. ஒரு மனுஷன் இறந்து போயிட்டான்னா இறந்ததுதான், இவனுடைய உயிர் அங்கதான் போயிடும், அல்லாஹ் தஆலாவிடத்தில் போயிடும். இறைவன் புதிய உயிரை தான் கொடுத்து மீண்டும் மற்ற மற்ற உயிரினங்களை படைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தையை, அந்த மறுஜென்மம் இல்லை என்கிற அந்த கருத்தை நிரூபிக்கும் விதமாக இந்த ஹதீஸ்ல ஒரு வார்த்தை, புதிய மழை துளி வருகிறது. போன வருஷமும் மழை பெஞ்சது, நேத்து மழை பெஞ்சது, இன்னைக்கு காலையிலையும் மழை பெஞ்சது, திரும்ப இப்பவும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த மழை துளிகள் எல்லாம் மீண்டும் மீண்டும் நீராவியா மேல போய் வருதுன்னு சொல்றோம்ல, அது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் இந்த மழை எல்லாமே சேமிக்கப்பட்டு மிகவும் தூய்மையாக புதியதாகவே வருகிறது. அதுல ஏன்னா பூமியில இருந்து எங்க இருந்து எடுக்கிறது? சாக்கடையிலிருந்தும் அந்த தண்ணீர் எடுக்கப்படுது, கடல்ல இருந்தும் அந்த தண்ணீர் எடுக்கப்படுது. அதை எடுக்கப்படுகிற தண்ணீர்ல கடல் தண்ணீர்ல இருந்து எடுத்ததான உப்போ, சாக்கடையிலிருந்து எடுக்கப்பட்ட தண்ணீரில் வாடையோ, அல்லது அந்த கருப்பு நிறமோ அந்த புதிதாக உழுவக்கூடிய அந்த தண்ணீர்ல இருக்குதா? இல்ல. அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லுகிறார்கள், இந்த மழை துளி புதியதாக இறைவனிடத்திலிருந்து வருகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுகிறார். பொதுவா இந்த மழை எப்படி பெய்யுது அப்படின்னு சொல்லி அறிவியல் இடத்துல கேட்டாக்க, அறிவியல் என்ன சொல்லுது? பூமியில இருக்கக்கூடிய நீர்நிலைகள், கடல், ஏரி, குளம், ஆறு, சாக்கடை, அங்கங்க எங்கெங்க தண்ணி கிடைக்குதோ அங்க இருந்து அந்த தண்ணீர் எல்லாம் நீர் ஆவியாக மேலே செல்கின்றன. நீராவியான ஒரு பக்கம் மேலே செல்லுது. நீராவினாக்க நம்ம சூடா குழம்பு வச்சு மேல ஒரு மூடி வச்சுட்டோம். நம்ம எடுக்கும் போது பாக்குறோம், அந்த தட்டுக்கு அடியில தண்ணி நிற்கும். இந்த நீராவி தான் என்ன செய்யுது, இந்த காற்று தான் அந்த தண்ணியை மேல கடத்திக்கிட்டு போயிருது. பாக்குறோம் இல்லையா, ஸ்டீம் அதை நம்ம கடத்திக்கிட்டு போகுது. அது போலவே இந்த நீராவி தான் தண்ணீரை மேல கடத்திக்கிட்டு போகுது. அது கடத்தி செல்லும் போது ஊசி முனையை விட சிறியதாக இருக்கும். அது மேல போக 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 அந்த ஊசி முனை அளவு இருக்கக்கூடிய இந்த தண்ணீர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து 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 அப்படியே மேல போகும். மேல போகிற அந்த தண்ணீர்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அளவுல போன பிறகு ஏற்கனவே அங்க போய் இருக்கக்கூடிய ஒரு அரை கிலோ எடை கொண்ட ஒரு மேகத்தோட போய் சேர்ந்துக்கும். ஒரு முக்கால் கிலோ எடை கொண்ட மேகத்தோட போய் சேர்ந்துக்கும். எங்க இருந்து மேல போகுதோ, எங்க சின்ன மேகமோ பெரிய மேகமோ ஏதாவது இருந்தா அதுல போய் சேர்ந்துக்கும். காந்தம் மாதிரி எல்லாம் போய் ஒரே இடத்துல ஈர்த்து கொள்ளப்படும். இப்போ ஒரு அரை கிலோ கொண்ட ஒரு மேகம் முக்கால் கிலோ கொண்ட மேகத்தால் ஈர்க்கப்படும். முக்கால் கிலோ கொண்ட ஒரு மேகம் 2 கிலோ கொண்ட மேகத்தால் ஈர்க்கப்படும். இப்படி சின்ன சின்ன மேகங்களாக இருக்கக்கூடியவைகள் எல்லாம் பெருசா மாறி ஒவ்வொரு மேகமும் நம்ம மேல பாடத்துல பாக்குறோம் இல்லையா, மழையை போன்று மாறிவிடும் என்று திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. சின்ன சின்னதா போன மேகங்கள் எல்லாம் மழையை போன்று மேல மாறிடுதான். அது மட்டும் இல்லாம மேல கொஞ்சம் கொஞ்சமா போன அந்த சின்ன சின்ன நீர் துளிகள் எல்லாமே போகும்போது இறுகி கொண்டே போகும். நல்லா அடர்த்தியா நல்லா வந்து சாதாரணமாக இருக்கும் அந்த நீர்த்துளிகள். மேல போக போக அடர்த்தியாக மாறி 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 அந்த மேகத்துல போய் சேரும்போது ஐஸ் கட்டியாகவே அவைகள் எல்லாம் மாறி போய்விடுகிறது. அந்த அளவுக்கு எப்படின்னா அந்த மழை மேகங்கள்ல எல்லாமே ஒன்றாகவே நமக்கு தெரிந்தாலும் ஒவ்வொரு நீர்த்துளியும் ஒரு குறிப்பிட்ட அளவோடு ஒரு கட்டியா தனித்தனியா இருக்கும். உதாரணமா தேன் கூண்டு இருக்கு இல்லையா, தேன் அடை, அதுக்குள்ள பாத்தீங்கன்னா 1000 ஓட்டைகள் இருக்கும். ஒவ்வொரு ஓட்டைக்குள்ளேயும் தேன் இருக்கும். இந்த தேனை இந்த கூண்டு தான் என்ன செய்யுது, அந்த அடை தான் வடிவமைத்திருக்கும். ஆனா எல்லாத்தையும் இணைத்து இருக்கும். அது போலவே நீர் துளிகளால் ஆன ஒரு சேமிப்பு அந்த பெரிய மேகத்துல மிகப்பெரிய அளவுல திரண்டு போயிருக்கும். இதை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா திருக்குர்ஆன்ல, இது நான் சொன்னதெல்லாம் விஞ்ஞானம், இந்த விஞ்ஞானம் அப்படியே திருக்குர்ஆன்ல இருக்கிறத பாருங்களேன். அலம் அன்னல்லாஹ யுஸ்ஸி சஹாபன், மேகங்களை அல்லாஹுதான் வேகமாக ஒன்று சேர்க்கிறார். மேகங்களை அல்லாஹுதான் வேகமாக ஒன்று சேர்க்கிறார், ஈர்த்து கொள்கிறார். சும்மையு அல்ஃபு பைனஹு, பிரிந்துள்ள சின்ன சின்ன மேகங்களை எல்லாம் ஒன்றிணைக்கின்றான். சும்மா யஜ்அலுஹு ருகாமா, அந்த மேகங்களை எல்லாம் அவன் அடர்த்தியாக கட்டியாக ஆக்குகிறான்.
தரல் வதக்க, அப்பொழுது நீங்கள் அந்த மேகங்களை எல்லாம் நீங்கள் பார்த்தால் பனிக்கட்டியை பார்ப்பது போன்று உங்களுக்கு இருக்கும். யஹ்ருஜு மின் ஹிலாலிஹி, அந்த மேகத்திலிருந்து அல்லாஹ் தஆலா மழையை உங்களுக்கு பொழிவிக்கிறான். வ யன்சிலு மின ஸமாஇ மின் ஜிபாலின் ஃபீஹா மின் பருதின். இது மட்டுமல்ல, நீராவியாக போனதும் காற்றினால் கடத்தப்பட்டதுமான இந்த மழை துளி மட்டும் இல்லாம, ஏன்னா நீராவியா போகணும்னா எப்ப நீராவியா இருக்கும்? அதிகமான உஷ்ணம் இருந்தாதான் நீராவி மேல போகும். இப்ப மழை காலமா இருக்கு. இப்ப மழை காலத்துல என்ன சொல்றான்? காத்து தான் என்ன செய்யுது, இந்த நீரை மேல் நோக்கி இழுத்து செல்கிறது என்று சொல்கிறார். அப்ப ஏற்கனவே நம்ம ஏப்ரல் மாசம், மே மாசம், ஜூன் மாசம், ஜூலை மாசத்துல கடுமையான வெயிலா இருந்துச்சு. அந்த நேரத்துல எடுத்து செல்லப்பட்ட நீராவிகள் அனைத்தும் வானத்தில் சேமிக்கப்பட்டிருக்கிறது. அவைகள் எல்லாம் இந்த நேரத்துல அது மழைகளாக மாற்றப்பட்டு திருக்குர்ஆன் சொல்லுது, மின சமாய் மின் ஜிபாலின் ஃபீஹா மின் பருதி, பனிக்கட்டிகளாலான மலைகளை போன்ற, மலைனா இந்த எவரெஸ்ட் மலைகளை போன்ற மிகப்பெரிய பிரம்மாண்டமான அளவில் இருக்கக்கூடிய மேகங்களில் இருந்து உங்களுக்கு நாம் மழைகளை இறக்குகிறோம். ஃபயுஸீபு பிஹி மையஷா, நாடியவர்களுக்கு எங்கு பெய்ய வேண்டும் என்று இறைவன் நாடுகிறானோ அங்கு மழையை பொழிவிக்கிறான். வயஸ்ரிஃபு அன்மை யஷா, எங்கு பெய்யக்கூடாது என்று இறைவன் நாடுகிறானோ அங்கிருந்து மழையை பெய்ய விடாமல் தடுத்து விடுகிறான். யகாது பர்கு சனா பர்கிஹி எதுகுபு பில் அப்சார், மின்னல் ஒளி சில மனிதனுடைய பார்வையை பறித்து சென்று விடும் அளவிற்கு மின்னல் வெட்டுகிறது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருக்குர்ஆன் மழை எப்படி உருவாகிறது, மழை எப்படி பொழிகிறது என்று எதை சொல்லுகிறதோ அதையே தான் இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுது. எக்ஸ்ட்ரா இந்த கருத்துமே சொல்லல. இப்ப இந்த இடத்துல என்ன ஆகுது, இந்த திருக்குர்ஆன் வசனம் அருளப்பட்டு 1450 வருஷம் ஆச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல அருளப்பட்டது. இன்னைக்கு ஒரு விஞ்ஞானி இந்த வசனத்தை பார்த்தா 1450 வருடங்களுக்கு முன்னால் அருளப்பட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்கன்னா இது கண்டிப்பா ஒரு தனி மனிதருடைய வார்த்தையாக இருக்காது, இது இறைவனுடைய வார்த்தையாகத்தான் இருக்கும் என்று நம்பி திருக்குர்ஆன் இறைவனுடைய வேதம்தான் என்று நம்புகிறார். உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு செய்திகள், ஒவ்வொரு செய்தியும் திருக்குர்ஆன் அல்லாஹ்வுடையதுதான் என்பதை நிரூபணம் செய்வதற்கான ஆதாரங்கள் திருக்குர்ஆனில் அதிகமாக இருக்கிறது. அதே போல திருக்குர்ஆன்ல பார்த்தோம்னா இந்த மழை என்பதை குறிக்க ஒரு வார்த்தை இருக்குது, மா, தண்ணீர், தண்ணீர் என்றும் சொல்வார்கள், மழை என்றும் சொல்வார்கள். இந்த வார்த்தை திருக்குர்ஆன்ல 63 இடங்கள்ல வருது. 63 இடங்கள் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த மொத்த வயது 63, வாழ்ந்த காலம் 63.
ஒரு மனிதன் தண்ணீர் இல்லாம வாழ முடியாது. வாழ முடியுமா? எந்த உயிரினமும் உலகத்துல பூமியில தண்ணீர் இல்லாம வாழ முடியாது. அப்படிதான் பூமியில இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் படைக்கப்பட்டிருக்கு. அதே போலதான் பூமியில் இருக்கக்கூடிய மனிதன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உபதேசங்களை பெறாமல் எவனும் மனிதனாக வாழ முடியாது. வாழலாம், மனுஷனா வாழணும்னா ரசூலுல்லாஹ்வுடைய உபதேசம் உனக்கு வேணும். அதை நிரூபிக்கும் விதமாக தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மா, தண்ணீர், மழை எனும் இந்த சொல்லை 63 இடங்களில் பயன்படுத்தி இருப்பதாக விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். அதே போல திருக்குர்ஆன்ல இன்னொரு வார்த்தையும் இருக்கு மழை என்பதை குறிக்க, கைஸ், மழை. இன்னொரு வார்த்தையும் இருக்குது, மத்தர், மழை. இந்த கைஸுக்கும் மத்தருக்கும் என்ன வித்தியாசம்னா, கைஸ்னா சாதாரணமா பெய்யக்கூடிய மழை, நல்ல மழை, கனமழை. இந்த மத்தர் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, மிக கனமழை, ரெட் அலர்ட் மாதிரி. மத்தர் என்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா மிக கனமழை. இந்த மிக கனமழை என்கிற மத்தர் என்கிற இந்த வார்த்தையை அல்லாஹ் தஆலா யாருக்கு பயன்படுத்திருக்கிறான், எதுக்கு பயன்படுத்தியிருக்கிறான் திருக்குர்ஆன்ல என்று பார்த்தால், சாதாரணமா பெய்யக்கூடிய இந்த மழைகளுக்கெல்லாம் அல்லாஹ் சொல்லல. எங்கெங்கெல்லாம் மழையை தண்டனையாக வேதனையாக ஒரு சமூகத்தை ஒரு நாட்டை அழிப்பதற்கு மழை இறக்கி இருக்கிறானோ அந்த இடத்துல இந்த மத்தருங்கிற வார்த்தையை எல்லாம் பயன்படுத்தியிருக்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாய மக்கள், இதே போல ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாய மக்கள், இவங்களுக்கெல்லாம் அருளப்பட்ட அந்த மழையை மத்தர் என்கிற வார்த்தையால் பயன்படுத்துகிறான். மற்ற இடங்கள்ல விவசாய நிலங்கள்ல பெய்த மழைகளை கைஸ் என்றும் மா என்றும் இந்த வார்த்தையை பயன்படுத்தி அல்லாஹ் பேசியிருக்கிறான். அதனால திருக்குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் தனித்தனி பொருள் இருக்குது, ஒவ்வொரு தனி வரலாறே இருக்குது. அந்த மாதிரி அல்லாஹு ஜல்லஷானஹு பயன்படுத்தி இருக்கிறார் என்று நமக்கு தெரிய வருகின்றது. இந்த மழை பெய்யும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள், அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, இறைவா பயன்மிக்க மழையை எங்களுக்கு பொழிய செய்வாயாக என்று நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், துவா செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. மழை பெய்யும் போது ஓத வேண்டிய துவா அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா. அதே போல இன்னொரு துவாவும் இருக்கிறது, அல்லாஹ் மெக்ஃபிர்லி வர்ஹம்னி வர்சுக்னி வஸ்லிஹ் ஷஅனி குல்லஹு, இறைவா என்னை மன்னித்து விடு, எனக்கு நீ அருள் செய், எனக்கு தேவையான வாழ்வாதாரங்களை பணங்காசு செல்வ செல்வாக்கு நிறைய கொடு, வஸ்லிஹ் ஷஅனி குல்லஹு, என்னுடைய எல்லா காரியங்களையும் சரியாக நிறைவேற அருள் செய்.
மழை பெய்யுது, அந்த நேரத்துல யாருக்கு துவா செஞ்சுக்கிறோம்? நமக்கு தான் துவா செய்யணும். மழைக்காக வேண்டி துவா செய்யறது. இறைவா என்ன மன்னிச்சிடு, எனக்கு நீ அருள் செய், எனக்கு பணம் காசு கொடு, என் பிரச்சனைகளை எல்லாம் சரியான முறையில் நடத்துவதற்கு வழிவகை செய். இதெல்லாம் நமக்காக. ஏன்னா பெருமானார் சொல்லியிருக்கிறாங்கல்ல, என்ன சொல்லியிருக்கிறாங்க? இரண்டு துவாக்கள் திரை இல்லாமல் ஒப்புக்கொள்ளப்படும். ஒன்று வாங்கு சொல்லி முடிந்ததும் கேட்கப்படுகிற துவா, இன்னொன்னு மழை பொழிகின்ற சந்தர்ப்பத்தில் கேட்கப்படுகிற துவா. இந்த ரெண்டு துவா அல்லாஹ்விடத்தில் ஒரு திரை இல்லாமல் ஒப்புக்கொள்ளப்படுது. திரை இல்லாம ஒப்புக்கொள்ளப்படும் போது உங்களுடைய துவா எப்படி இருக்க வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சொல்லித்தராங்க. என்ன மன்னிச்சிடு, எனக்கு அருள் செய், எனக்கு தேவையான வாழ்வாதாரங்களை கொடு, நான் எந்தெந்த காரியங்கள்லாம் முன்னெடுத்துட்டு இருக்கிறேனோ அதையெல்லாம் சரியாக முடிவதற்கு நீ அருள் செய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவாவை நமக்கு கற்றுத் தருகிறார். அதே போல மழை நின்ன பிறகு ஒரு துவா ஓதணும். முத்திர்னா பி ஃபலில்லா, அல்லாஹ்வினுடைய அருள் கொண்டு நாம் மழையை பெற்றோம். வ ரஹ்மத்திஹி, அல்லாஹ்வினுடைய பேரருளை கொண்டு நாம் இந்த மழையை பெற்றோம் என்று இந்த துவாவை நீங்கள் ஓதுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். அதே போல பலமா நம்ம இடத்திலேயே மழை பெய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, நிறைய மழை பெய்யுது, வீட்டுக்குள்ள தண்ணி வர அளவுக்கு இருக்கு, ரோட்ல கார் போக முடியல, பஸ் போக முடியல, கடும் மழை, கனமழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. நமக்கு இனிமேட்டுக்கு மழையே தேவையில்லை, இந்த மழை வேற பகுதிக்கு போய் சேரணும். அதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு துவாவை சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஹவா அலைனா வலா அலைனா, இறைவா எங்களுக்கு மட்டும் இல்லாம எங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மழையை நீ அனுப்பி வைப்பாயாக. அல்லாஹும்ம அலல் அகாமி வல் லராபி வ புத்தூனில் அவுதியத்தி வ முனாபத்தி ஷஜரி, இறைவா எங்களை சுற்றி இருக்கக்கூடிய மலைகள், நிலங்கள், பள்ளத்தாக்குகள், மரம் மட்டைகள் இருக்கக்கூடிய காடுகள், இவைகளுக்கெல்லாம் இந்த மழையை நீ அனுப்பி வைப்பாயாக, அங்கெல்லாம் இந்த மழையை பெய்ய செய்வாயாக என்று நீங்கள் துவா செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இப்படி ஒரு துவாவையும் நமக்கு கற்றுத் தருகிறார். அதே போல சில சமயங்கள்ல பார்க்கலாம், மேக வெடிப்பு என்கிற ஒரு மேக வெடிப்பு வெடிச்சு சில இடங்கள்ல கடுமையான மழை பெய்யும், ஒரே இடத்துல மழை பெய்யும், மலைகள் எல்லாம் சரிந்து விழும், கடுமையான தண்ணீர் ஓட்டமாக இருக்கும். அந்த சந்தர்ப்பத்துல நம்ம பார்த்திருக்கிறோம்.
அப்வாப ஸமாபி மாய் முனஹபிரேன், மேக வெடிப்பின் மூலமாக கனமழையை பெய்வதற்கு நாமே வானத்தினுடைய கதவுகளை திறந்து விட்டு இருக்கிறோம் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறார். இந்த மாதிரி மேக வெடிப்பு கனமழைகளை நாம் பெய்யும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதற்காக வேண்டியும் சில துஆக்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம சௌபஹா வ சகனஹா வஹ்ஃபல்ஹா மின் குல்லி சூஇன், அல்லாஹும்ம அன்த ஸலாம் வ மின்க ஸலாம் ஃபஹய்யினா ரப்பனா ஸலாம். இறைவா, இந்த மழையிலிருந்து எங்களுக்கு நிம்மதியை தருவாயாக, இந்த மழையின் மூலமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பை தருவாயாக. அல்லாஹும் அன்த ஸலாம், இறைவா நிம்மதி என்பது சந்தோஷம் என்பது உன் புறத்திலிருந்து ஏற்படுவதுதான், உங்களுக்கு உன் புறத்திலிருந்து தான் எங்களுக்கு எல்லா வகையான பாக்கியங்களும் கிடைக்கிறது. உன் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை பெற்றே வாழக்கூடியவர்களாக எங்களை நீ ஆக்குவாயாக என்று இந்த துவாவை நீங்கள் கேளுங்கள். குறிப்பாக இடி இடிக்கும் போது இந்த துவாவை நீங்கள் கேளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதே போல கடுமையான புயல் காத்தடிக்குது, அந்த சந்தர்ப்பத்துல ஓதுவதற்கு ஒரு துவா இருக்கிறது. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த, இறைவா நீதான் என்னுடைய இறைவன், உன்னை தவிர வேற இறைவன் கிடையாது. அலைக்க தவக்கல்து, உன் மேல நான் நம்பிக்கை வச்சிருக்கேன். வந்த ரப்பில் அர்ஷில் அலீம், நீதான் கண்ணியமான அர்ஷுடைய இறைவன் என்கிற இந்த துவாவை நீங்கள் ஓதுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். அதே போல மின்னல் வெட்டும் போது சுபஹானல்லதி யுஸப்பிஹு ரஅத பிஹம்திஹி, மின்னல் உன் பெயரை சொல்லி தஸ்பீஹ் செய்கிறது. வல் மலாயிகத்து மின் ஹீஃபத்திஹி, வானவர்கள் மலக்குமார்கள் உன் அச்சத்தின் மீது, உன் மீது உள்ள அச்சத்தின் காரணமாக உன்னை அவர்கள் தஸ்பீஹ் செய்கிறார்கள் என்று சொல்லப்படக்கூடிய சுபஹானல்லதி யுஸப்பிஹு ரஅது பிஹம்திஹி வல் மலாயிகத்தி மின் ஹீஃபத்திஹி என்ற இந்த துவாவை மின்னல் வெட்டும் போது ஓதுங்கள் என்றும், பொதுவாக இயற்கை சீற்றங்கள் எல்லாம் ஏற்படும் போது ஹஸ்பி அல்லாஹ் லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவனே எனக்கு போதுமானவன், அவன் மீதே நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன், அவனே கண்ணியமான அர்ஷுடைய இறைவனாக இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை நீங்கள் ஓதுங்கள் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு 6 வகையான 7 வகையான துவாக்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த துவாவெல்லாம் என்னுடைய முகநூல்ல நான் போடுறேன். மழை பெய்திட்டு இருக்கும் போது வீட்டு வாசல்ல ஒரு சேரை போட்டு உட்கார்ந்து லைனா இந்த துவாவெல்லாம் ஓதி ஒரு நாளைக்கு இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இந்த துவாவை நமக்கு 50 வயசுக்கு 60 வயசுக்கு நம்மளாம் ஓதிக்கவே மாட்டோம் இதுவரையில்.
இப்படி ஒரு துவா இருக்குங்கிறது நம்ம பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. அதனால ஒரு மழை காலத்துல இப்பதான் சரியான நேரம் இது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பின்பற்றுவதற்கான சரியான நேரம். இந்த துவாக்கள் எல்லாத்தையும் என்னுடைய முகநூல்ல பதிவிட்டு இருக்கிறேன். இதை நீங்க எல்லாம் ஒரு தடவை உட்கார்ந்து மழை பெய்ஞ்சிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு துவாவா நீங்க ஓதிட்டீங்கன்னா நம்முடைய வாழ்நாளில ஒரு முறை மழை காலத்துல பின்பற்ற வேண்டிய இந்த சுன்னத்தை நாம் பின்பற்றியதாக ஆகிவிடும். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யமன்ல இருக்கிறாங்க. யமன்ல இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மதரசாவில, அங்க இருக்கக்கூடிய ஸ்கூல்கள்ல, கல்லூரிகள்ல பாடம் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியராக அவர்கள் இருந்தார். இந்த பேராசிரியராக இருக்கக்கூடிய காலத்துல கடுமையான வறட்சி, பஞ்சம், மழை இல்லை அந்த ஊர்ல. இப்போ முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தவங்க, ரொம்ப நெருக்கமாக இருந்தவங்க. ஏமன்ல இருக்கிறாங்க அவங்க. இப்ப அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஓடி வந்து, ஊர்ல பெரும் வறட்சியா இருந்தது, ஆடு மாடுகள் குடிக்க கூட தண்ணி இல்லை, எங்களுடைய பிள்ளைகளுக்கு பால் புகட்டுறதுக்கு தாய்மார்கள் குடிக்க தண்ணி இல்லை, அவ்வளவு ரொம்ப சிரமமா இருக்கு, நீங்க துவா செய்யுங்களேன் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அப்ப முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், மக்கள் எல்லாரையுமே பள்ளிவாசலுக்கு வர சொல்லுங்க, அங்க உட்கார்ந்து நான் துவா செய்யறேன், நீங்க எல்லாம் ஆமீன் சொல்லுங்க என்று சொல்லி எல்லா மக்களுக்கும் ஒரு இடையில காலையில ஒரு 10:30 மணி 11 மணிக்கு பாங்கு சொல்லப்பட்டு எல்லா மக்களும் அழைக்கப்படுகிறாங்க. எல்லா மக்களும் அங்க வராங்க. வந்த பிறகு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு 5 நிமிஷம் உரை நிகழ்த்துறாங்க. நீங்கள் செய்த பாவங்களின் காரணமாக தான் மழை அதிகமாக பெய்வதும், நீங்கள் செய்த பாவங்களின் காரணமாக தான் மழை குறைவாக பெய்வதும் இதுதான் காரணம். அதனால இப்ப மழை பெய்யாததுக்கு காரணம் நம்மளுடைய பாவங்கள் தான். அதனால முதல்ல நீங்க எல்லாருமே அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி மின் குல்லி தன்பின் வஅதூபு இலைஹி, இறைவா நாங்கள் செய்த எல்லா வகையான பாவங்களுக்கும் உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறோம், எங்களை நீ மன்னித்து விடுவாயாக என்று இந்த திக்ர் எல்லாருமே சொல்லுங்கன்னு சொல்லி கொஞ்ச நேரம் திக்ர் மஜ்லிஸ் நடத்துறாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி மின் குல்லி தன்பின் வஅதூபு இலைஹி என்று சொல்லி இது ஒரு திக்ர் மஜ்லிஸ் கொஞ்ச நேரம் நடக்குது. திக்ர் மஜ்லிஸினுடைய இறுதி நேரத்துல ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. திருக்குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உங்களுடைய இறைவனை நீங்கள் அதிகமாக பாவ மன்னிப்பு கேளுங்கள். யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா, அல்லாஹ் உங்களுக்கு அடுக்கடுக்காக அதிகமான மழைகளை உங்களுக்கு இறக்கி கொண்டே இருப்பான். தொடர்ச்சியா தேவையான அளவுக்கு அது மழைகளை உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பான் என்று பெருமானார் திருக்குர்ஆனுடைய இந்த வாசகத்தை ஓதி காட்டிவிட்டு மீண்டும் ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறிது நேரம் அங்கே திக்ரு செய்கிறார்கள். பின்னர் எல்லா மக்களையும் அமைதியாக இருக்க வைத்து விட்டு துவா செய்கிறாங்க. எல்லா மக்களும் துவா, அந்த துவாவில ஆமீன் சொல்கிறார்கள். அவங்க அதுல கேட்ட ஒரு துவா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவாவை அந்த துவாவில் கேட்கிறார். அல்லாஹ் யுஸ்கினா கைசன் முகீசா, இறைவா எங்களுக்கு பயன்மிக்க மழையை தருவாயாக. ஹனியன் மரியா, நீர்பிடிப்புகள் எல்லாம் நிரம்பி போகிற அளவுக்கும் நன்மை தருகிற மழையாகவும் எங்களுக்கு நீ வழங்குவாயாக. மரியன், எல்லா இடங்களிலும் இந்த மழையை பெய்ய வைப்பாயாக. ரதகன், அதிகமான மழையை தருவாயாக. ஆஜிலன் கைர ராகிசி, தீங்கு விளைவிக்காத மழையை எங்களுக்கு நீ தருவாயாக என்று அதற்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் துவா செய்து இந்த துவாவை ஓதும் பொழுது மழை துளி பூமிக்கு வந்துருச்சு. சஹாபாக்கள் சொன்னாங்க, இந்த துவாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அந்த துவாவை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கும் பொழுது மழை துளி பூமியை வந்து வந்து அடைந்து விட்டது. நாங்கள் எல்லோரும் அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நாங்கள் வெளியே போகும்போது நனைந்து கொண்டுதான் சென்றோம் என்பதாக ஹதீஸ்கள்ல காணப்படுகிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது ஒரு மழைக்காலம். இந்த மழையை நாம் எதிர்கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த துவாக்களை எல்லாம் இந்த மழை காலத்தில் ஓதுவதற்கு வல்ல அல்லாஹ் தஆலா பெருமானாருடைய சுன்னத்தை பின்பற்றுவதற்கு வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.